Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசோட இலவச தையல் மிஷின் திட்டத்திற்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறது ஆன்லைன் மூலமாக, ஸோ அதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும், ஸோ அதுக்கு போக என்ன டாக்குமெண்ட் இருந்தால் நம்ம வந்து இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம், ஸோ இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணி நம்ம எப்படி தையல் மிஷினை வாங்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இலவச தையல் இயந்திர திட்டம், அதாவது தமிழக அரசு மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இலவச தையல் மிஷின் திட்டம். அது போக நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த தையல் மிஷின் தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸோ அவங்களோட தொழிலை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்தியிருக்காங்க. அதில் தையல் மிஷின் மட்டும் கிடையாது, தையல் தொழில் செய்கிறவங்க மட்டும் கிடையாது. ஸோ அதில் ஏனைய ஒரு அறுபது டு எழுபது தொழில் செய்கிறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம், அதாவது விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா திட்டத்தில் விண்ணப்பிச்சிங்கன்னா அதில் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு உண்டான உபகரணங்கள், அதாவது அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு முதல் கட்டமாக உபகரணங்கள் வாங்குறதுக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் தராங்க. ஸோ அந்த பதினையாயிரம் ரூபாய் போக அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லட்ச ரூபாய் வந்து கடனுதவி தராங்க. ஸோ அதை சிறப்பான முறையில் நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் கடைசியாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா தராங்க. டோட்டலாக ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு உண்டான மதிப்பு அமௌண்ட் வந்து தராங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வகர்மா யோஜனா. அதில் தையல் மிஷின் எதுவும் தரதில்லை, அது உபகரணங்கள் வாங்குறதுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் தராங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொக்கமாக எதுவும் கொடுக்காம தையல் இயந்திரமே வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது social welfare and women empower டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. மொத்தம் ரெண்டு ஸ்கீமில் கொடுக்குறாங்க. எஸ்டபிள்யூஎல் அப்படிங்கிறது சத்தியவாணி முத்து நினைவு free supply for sewing machine அப்படிங்கிறது, அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவாக இலவச தையல் இயந்திரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஸ்விங் மிஷின், அதாவது அவங்க மிகவும் பின்தங்கிய வகுப்பினராக இருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஒரு கேட்டகரியில் வந்து இலவச மிஷின் தமிழக அரசு தரப்புலேருந்து தந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவாக கொடுக்கக்கூடிய இலவச தையல் இயந்திரத்திற்கு எப்படி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆண்டு வருமானம் எப்படி இருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் இதில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய பெண்களுக்கு பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவுமே அதாவது ஏழ்மை நிலையில் எக்கனாமிக்கலி வீக்கராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக முன்னுரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கணவனால் கைவிடப்பட்டவராக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு ஃப்ரீ ஸ்கீம் தந்துட்டு இருக்காங்க, ஸ்விங் மிஷின். ஸோ இதில் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி இன்கம் பிலோ எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அதாவது ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தோடது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் கம்மியாக இருக்கணும்.
அது போக அவங்களோட ஏஜ் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறாங்க. ஏஜ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது அவங்களோட ஆதார் கார்டு கொடுக்கலாம். அது போக டெய்லரிங் சர்டிஃபிகேட், அவங்களுக்கு வந்து டெய்லரிங் தெரியும், டெய்லரிங் நாலேஜ் இருக்கும். பட் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட் இருக்காது. ஸோ இந்த திட்டம், அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அவங்களுக்கு டெய்லரிங் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு டெய்லரிங் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற முறைப்படி வேணும், எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி பண்ணணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கம்பல்சரி நம்மளும் அதுக்கு ட்ரைனிங் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி நம்ம வந்து சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்போம். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டில் கம்பல்சரி உங்களோட பேர் இருக்கணும். அது போக உங்களோட ஃபோட்டோ, இது எல்லாமே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான சேவைகள் நம்ம சேனல் மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதோட வாட்ஸ்அப் நம்பர் நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸ் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் ஓவராலாக பார்க்கலாம். அதுக்கான இணையதளம் எப்படி போய் நம்ம செக் பண்ணுறது, எப்படி ப்ரொசீஜர் படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு டிஎன்இஜிஏ அப்படின்னு சொல்லி தமிழ்நாடோட அஃபீஷியல் இ சேவை சர்வீசஸ் வெப்சைட் இருக்குது. அதுக்கு ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா பயனாளர் உள்நுழை, துறை உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ சப்போஸ் அவங்க வந்து இ சேவை மையம் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க துறை உள்நுழை அந்த சைட்டில் போயிட்டு பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து ஒரு நார்மல் சிட்டிசன் தான் அப்படின்னா பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ பயனாளர் உள்நுழை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி வெப்சைட்டில் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து யூசர் நேம், பாஸ்வேர்டு இது எல்லாம் தெரியும் அப்படின்னா நீங்கள் சைன்இன் பண்ணிங்க. சப்போஸ் அப்படி தெரியல அப்படின்னா நியூ யூசர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. நியூ யூசர் ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா உங்களோட பெயர், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட தாலுக், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் லாகின் ஐடி. லாகின் ஐடிங்கிறது நீங்களே செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது என் நேம் பிரகாஷ் அப்படின்னா பிரகாஷ் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதாவது பாஸ்வேர்டு, அதுக்கடுத்த வந்து பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு வந்து கேபிட்டல் லெட்டர்லேயும் இருக்கணும், ஸ்மால் லெட்டர்லேயும் இருக்கணும், சிம்பிள்ஸ்லேயும் இருக்கணும், கம்பல்சரி நம்பர்ஸ்லேயும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு மேலே கொடுத்த அதே சேம் பாஸ்வேர்டு நீங்கள் மறுபடியும் ஒன்ஸ் அகைன் நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணி சைன் அப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி, அதாவது மேலே கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், அதாவது பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். நீங்கள் இப்போ ஓகே வந்துடுங்க. ஸோ ஓகே வந்தது. இப்போ உங்களுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே தெரியும். இப்போ லாகின் கொடுத்துங்க. ஸோ நான் என்னோடய யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து லாகின் கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இ கவர்னன்ஸோட வெப்சைட்டுக்கு வந்துட்டு லாகின் பண்ணி, ஸோ லாகின் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ், சர்வீஸ் வைஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சர்வீஸ் வைஸ் கொடுங்க. சர்வீஸ் வைஸ் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே சர்ச் அப்படின்னு இருக்கும். இதில் எஸ்டபிள்யூஎல் அப்படின்னு டைப் பண்ணி ஓகே கொடுங்க. கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா S W L application for Sathyavani Muthu Ammaiyar நினைவு ஃப்ரீ ஸ்கீம் அப்படின்னு இருக்கும். ஸோ இது ஒரு ஸ்கீமு. இதில் இன்னொரு ஸ்கீம் ஒன்று இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். பிசிஎம் அப்படின்னு இருக்கும். அதாவது B C M two Zero three distribution of sewing machine, அதை நீங்கள் ஓகே கொடுங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்குன்னு நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா distribution of sewing machine, free supply of sewing machine scheme is being implemented by the department in order to improve the economic condition of the people belong to backward classes, அதாவது B C, M B C and denotified communities whose income level does not exceed, அதாவது ஒரு லட்சத்துக்கு கம்மியாக இருக்குது அவங்களோட ஆண்டு வருமானம் அப்படின்னா இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்கீமில் அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ வேணும், ஆதார் கார்டு, ஏஜ் ப்ரூஃப், அதாவது ஏஜ் ப்ரூஃப்க்கு அவங்களோட டென்த்து மார்க் ஷீட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லைனா ஆதார் கார்டே கொடுக்கலாம். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட். இன்கம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது பிலோ ஒன் லேக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா if different abled medical certificate, ஏதாவது அவங்க டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக இருந்தாங்கன்னா அதுக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒன்னா if deserted woman certificate should be enclosed. So நீங்கள் வந்து இந்த முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா, விதவையாக இருக்கீங்க, ஸோ தனியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த எட்டாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அவங்களோட கம்யூனிட்டி, அதாவது பிசி, எம்பிசி அண்டு டினோட்டிஃபைடட் கம்யூனிட்டிஸாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா proof of knowing tailoring certificate. So இந்த டெய்லரிங் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸோ அவங்க மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸஸாக இருக்காங்க, backward classes economic condition of peoples belongs to அப்படின்னா ஸோ இந்த மாதிரி அதாவது பிசி, எம்பிசி, டினோட்டிஃபைடட் கம்யூனிட்டிஸ் இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் வந்து அந்த சத்தியவாணி முத்து அம்மையார் அதுக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எஸ்டபிள்யூடி எஸ்டபிள்யூன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு சொல்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முன்னுரிமை கோர்றவங்களா மட்டும்தான் இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் சொல்கிறாங்க பாருங்கள், free supply of sewing machine scheme is being implemented by the social welfare and nutrition meal programme department in order to enhance the income of widows, deserted wives, women from economically weaker section, differently abled men and women, social affected women through self employment and whose income level does not exceed seventy two thousand per annum அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ இதில் முழுக்க முழுக்க முன்னுரிமை கோர்றவங்களுக்கு மட்டும்தான், அதாவது விடோஸாக இருக்காங்க, அதாவது விதவியாக இருக்காங்க, டெசர்டட் ஒய்ஃப்ஸாக இருக்காங்க, உமன் ஃப்ரம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனாக இருக்காங்க, இடபிள்யூஎஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவோம் அவங்க. அதே மாதிரி different able men and women, so மென்ஸும் இதுக்கு அப்ளை பண்ணலாம், உமன்ஸும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்த socially affected women through self employment அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க வறுமையில் இருக்காங்க, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்ச சுயதொழில் செஞ்சிட்ருக்காங்க, வறுமையில் இருக்காங்கன்னா அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இன்கம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும். ஏஜ் லிமிட், அதாவது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு நாற்பது வரைக்கும். ஏஜ் சர்டிஃபிகேட்டுக்காக அவங்களோட ஆதார் கார்டு கொடுக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா டெய்லரிங் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கடுத்தா ப்ரூஃப் டாக்குமெண்ட் ரேஷன் கார்டு வேணும் அப்படிங்கிறாங்க, ஆதார் கார்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Destitute, deserted woman, different able candidate certificate வேணும். அதுக்கப்புறம் அப்ளிகன்ட் ஃபோட்டோ, இது எல்லாமே இருந்ததுன்னா இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஸ்கீமுமே எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தமிழக அரசு social welfare and woman empower டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் மிஷினுக்கும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிசி எம்பிசி கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி வந்து தையல் இயந்திரத்துக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியில் பார்த்துருந்தோம். ஸோ இது வந்து part one video. Part two வீடியோவில் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அடுத்தடுத்த வீடியோவை நான் மேக் பண்ணி போடுறேன். அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு அது ஒரு வீடியோவாக எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி கேட்டகரியில் வரவங்க, ஸோ அவங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். கார்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். எல்லாருமே ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் இருக்குது, சரிங்களா? ஸோ கம்பல்சரி அந்த வீடியோ எல்லாமே மேக் பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் டெலிகாஸ்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.